தெருக்கு நாலு எம்எல்ஏ வேலை செய்கிறாங்க. ஒரு தெருக்கு நாலு எம்எல்ஏ வேலை செய்கிறாங்க.
ம். சரி.
இத்தனைக்கு பிரதான கட்சி அங்கே போட்டியிலே இல்லை. அதுக்கே நீங்கள் இவ்வளோ பயம்னு சொன்னால் அப்போ நீங்கள் பார்த்துக்குங்க.
ம்.
பாபா எந்த அரசியலை முன்னெடுத்தாரோ அந்த அரசியலை தான் நான் பாபாவுடைய புகைப்படத்தை மட்டும் வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணல, பாபாவுடைய அரசியலே உள்வாங்கி செய்கிறேன்.
ம்.
அதனால தான் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் என் பின்னாடி இருக்காங்க. திமுக தொடர்ந்து மக்கள் விரோத செயல்பாடுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் என் சமூகத்துக்கு துரோகம் ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, மூணு இல்லை, அப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோ துரோகங்களை இழைத்துக்கிட்டே இழைச்சிக்கிட்டே வருது. அதனால் நான் என்ன பண்ணுறேன், எதிர் தரப்பு பார்க்குறேன். அப்போ seeman இருக்கேன். அப்போ seeman தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருக்கும்போது அப்போது நம்ம போய் சீமானை ஆட்டி. இப்போ சமீபத்தில் வந்து நம்ம seeman வந்து பாபாவுடைய அரசியலை முன்னெடுத்து செயல்படுறாங்க.
ம். ம்.
அப்படிங்கும்போது நம்மளும் அதை தூக்குவோம்னு சொல்லி அந்த திருமாவளவன் எடுத்திருக்காரு, அந்த ஆயுதத்தையும் எடுத்திருக்காரு. அதுதான் வேதனைக்குரிய விஷயம்.
ம்.
இத்தனை நாளாக நீங்கள் எடுத்திருக்கலாம், எடுக்கலை.
ம்.
இன்னைக்கு புதுசாக எடுக்கும்போது தான் இந்த கேள்வி நான் வைக்கிறேன் உங்களுக்கு முன்னாடி. ராமகோபாலனுடைய ஒரே ஒரு அறிக்கை தான், நாகூர் கலவரத்துக்கு காரணம் பழனி பாபா தான் அப்படின்னு சொன்ன காரணத்துக்காக அவரை தூக்கி என்எஸ்ல போடும்போது அதன் பிறகு வெளியே வந்து தான் என்ன பண்ணார், நான் திமுகவை ஒழிக்காமல் விட மாட்டேன், திமுக துரோகி என்ன இந்த சமூகத்துக்கு அடையாளப்படுத்தினார்.
ம். ம். ம்.
அதையே மறந்துடுறீங்க. பெரியாரை வந்து seeman மட்டும்தான் எதிர்க்காரு இல்லை, seeman அஞ்சு பைசாக்கு தான் எதிர்த்திருக்காரு, தொண்ணூத்தஞ்சு பைசாக்கு இவனுங்க எதிர்த்திருக்கானுங்க.
ம். ம்.
புரியுதுங்களா?
ம்.
அதனால் நாம் பெரியாரை seeman மட்டும்தான் எதிர்க்கிறாருன்றது இல்லை.
ம்.
பெரியாரை பற்றி சீமானுக்கு இருக்கிற வெறுப்பை விட இந்த ஊடக, அதாவது திமுக ஐடி விங் ஊடக அவ்வளோ வெறுப்பு இருக்கு போல.
ம்.
கண்டனை எடுக்கணும். seeman ஏதாவது பெரியாரை பற்றி திட்டினா அன்னைக்கு தலைப்பு செய்தி.
உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணல் இணைந்திருக்கிறார் இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் தடா ரஹீம் அவர்கள். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வாங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் முன்னெப்போதும் இல்லாத வகையில நேரடியாக சீமானுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கீங்க. களம் எப்படி இருக்கு? ஆதரவு தெரிவிச்சதற்கான காரணம் என்னென்ன?
களம் நல்லா தான் இருக்குது. எப்பவுமே வந்து ஆளுங்கட்சியினுடைய எதிர்ப்பு எதிர் ஓட்டு வந்து, ஏன்னா எதிர்கட்சி நிற்கலை, அதிமுக நிற்கலை.
ம். ம்.
அதிமுக நிற்காதனால அந்த ஓட்டுகள் அப்படியே நாம் தமிழர் கட்சிக்கு வர வாய்ப்புகள் நிறையவே இருக்குது.
ம்.
ரெண்டாவது, பெரியாரிய அந்த பேச்சுக்கள் வந்து அந்த மக்கள் மத்தியில் பெரிய அளவுக்கு எடுப்படல.
ம்.
பெரியாரிய சிந்தனையாளர் மத்தியில் அது மிகப்பெரிய ஒரு வருத்தம் இருக்குது, அந்த ஒரு தாக்கம் இருக்குது பெரியாரிய பெரியாரிஸ்டுகள் மத்தியில்.
ம். ம்.
பட் மக்கள் மத்தியில் அப்படி இல்லை. இருந்துன்னு சொன்னால் நிச்சயம் அது கூட்டம் நடந்துகிட்டு இருக்கும்போது கூட எதிர்ப்பு தெரிவிக்கலாம், நடந்து போய் பிரச்சாரம் பண்ணும்போது எதிர்ப்பு தெரிவிக்கலாம்.
ம். ம்.
அப்படிப்பட்ட எதிர்ப்புகள் எதுவும் இல்லை. பட் அந்த பெரியாரிஸ்டுகள் மத்தியில் கொஞ்சம் கொந்தளிப்பு இருக்குது, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. பொதுமக்கள் மத்தியில் அப்படி எதுவும் கொந்தளிப்பு இருக்கிற மாதிரி தெரில எனக்கு.
ம். ம். ம்.
அதனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திமுக இருக்குது. இப்போ திமுகவுக்கு எதிரான சிந்தனை உள்ளவங்கெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தானே ஓட்டு போடுவாங்க. இதுதானே இயல்பாக இருக்குது.
ம். ம்.
அதனால் அந்த வாய்ப்பு வந்து நாம் தமிழர் கட்சி தனக்கே உண்டான பாணியில் பெறும்ன்றது மாற்று கருத்து இல்லை.
ம்.
ஒன்று. ரெண்டாவது வந்து நான் ஏன் ஆதரிச்சேன்னு சொன்னால், தொடர்ந்து எங்களுடைய இஸ்லாமிய சமூக பிரச்சனை, சிறைவாசிகள் விடுதலை சம்மந்தமாக விஷயமா இருக்கட்டும், மற்ற எல்லா விஷயக்குமே விஷயங்களுக்குமே வந்து கடந்த ஒரு பத்து ஆண்டுகளாக வந்து seeman வந்து சில பல முரண்கள் இருக்குது அவர்கிட்ட. அவருடைய பேச்சுக்கள், அவருடைய இது வந்து அடிக்கடி முரண் ஏற்படுறது, உடனே மறுபடியும் அதை வந்து மாற்றி எல்லாமே நடந்துகிட்டு இருந்தாலும் தொடர்ந்து வந்து அவர் களமாடிட்டு வர்றார், எங்களுக்கு ஆதரவாக களமாடிட்டே இருக்கார்.
ம்.
அப்படி இருக்கும்போது இன்றைக்கி வந்து திமுக இடைத்தேர்தல் இடைத்தேர்தலில் வந்து நாம் இவருக்கு வந்து கை கொடுக்கணும், ஆதரிக்கணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு நான் எடுத்தேன்.
ம். ம்.
ஏன்னா எனக்கு திமுகனுடைய திமுகவுக்கு எனக்கு வரப்பு பிரச்சனையோ அல்லது குடுக்கல் வாங்கல் பிரச்சனையோ எதுவுமே இல்லை.
ம்.
திமுக தொடர்ந்து மக்கள் விரோத செயல்பாடுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் என் சமூகத்துக்கு துரோகம் ஒரு ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, மூணு இல்லை, அப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோ துரோகங்களை இழைத்துக்கிட்டே இழைச்சிக்கிட்டே வருது. அதனால் நான் என்ன பண்ணுறேன், எதிர் தரப்பு பார்க்குறேன். அப்போ seeman இருக்கேன். அப்போ seeman தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருக்கும்போது அப்போ எனக்கு ரெண்டு ஆப்ஷன் தானே. அப்போது நம்ம போய் சீமானை ஆதரிக்கணும்.
புரியுதுண்ணா. நீங்கள் பழனிபாபா நிகழ்வில் பேசுகிறீங்க, இவ்வளோ பேசிட்டு எனக்கு வந்து சீமானை நான் ஏன் ஆதரிச்சேன்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை சொல்கிறீங்க.
ம்
அந்த கருத்து எடுபடும்னு நினைக்கிறீங்க நான் இஸ்லாமிய மக்கள் மத்தியில்?
நிறைய எடுபட்டதுனால தான் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் வந்து அது முஸ்லீம் அமைப்பாக இருக்கட்டும், அல்லது திமுக அடிமையாக இருக்கட்டும், அல்லது விடுதலை சிறுத்தையில் இருக்கக்கூடிய முஸ்லீம் அடிமைகளாக இருக்கட்டும், அல்லது காங்கிரஸில் இருக்கிற முஸ்லீம் அடிமை எல்லாம் சேர்ந்து என்னை ரவுண்ட் கட்டி அடிக்கிறாங்கன்னா அது மக்கள் மத்தியில் எடுபடாமல் அதை என்னை அடிக்க மாட்டாங்க.
ம். ம்.
யாரோ ஒருத்தர் எத்தனையோ பேர் ஆதரிக்கிறாங்க இல்லையா, புரியுதுங்களா?
ம். புரியுதுங்க.
அந்த மாதிரி நினச்சி விட்டுருவாங்க. அப்போது நம்முடைய அரசியல் வந்து தொடர்ந்து வந்து இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு எழுச்சி. நான் வந்து பாபாவை வந்து புகைப்படத்தை மட்டும் நான் காட்டி அரசியல் பண்ணலை, பாபாவுனுடைய அரசியலை உள்வாங்கி நான் செயல்பட்டு இருக்கேன்.
ம்.
அதனால தான் பாபாவை வந்து ஆளாள் தூ தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு சுற்றுறாங்க கொஞ்சம் பயலுங்க.
ம். சரி.
என்னன்னு சொன்னீங்கன்னா, பாபாவை நம்ம தூக்கி வச்சு பிடிச்சேன்னு சொன்னால் நமக்கும் இவ்வளோ கூட்டம் சேருன்னு. அது அரசியல் இல்லை.
ம்.
பாபாவுடைய அரசியலை உள்வாங்கி அது தமிழக அரசியல் தொடர்ந்து நானும் ஒரு பத்து ஆண்டுகளாக வந்து களமாடிட்டு இருக்கேன் இல்லையா.
ம்.
அது இளைஞர்களுக்கு ஒரு விதமான உத்வேகத்தை கொடுக்குது. ஒரு சாதாரணமான விஷயமா இருக்கட்டும், பெரிய விஷயமா இருக்கட்டும், நம்ம என்றைக்குமே சமரசமே பண்ணதில்லை.
ம்.
நேரடியாக நம்ம வந்து எதிர்த்து அதனால் பல வழக்குகளை இன்னும் கூட வாங்கிட்டு இருக்கோம். இப்போ ஆளாளுக்கு ஒரு நவீன ட்ரெண்ட் என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னீங்கன்னா, எப்படியாவது வந்து பாபாவை நம்மளும் தூக்கணும்னு சொல்லி நமக்கும் ஒரு கூட்டம் வரும், நமக்கும் ஒரு ஆதரவு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அண்ணன் கூட இப்போ வந்து இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ திடீர் திடீர்னு பாபாவை வந்து முன்னிறுத்தி அரசியல் பண்ணுறாரு.
ம்.
நான் பாபாவை வந்து பொதுவான மனிதர், யார் வேணால் அரசியல் பண்ணலாம்.
ம்.
எப்படி அம்பேத்கரை யார் வேணால் வச்சு அரசியல் பண்ணுறாங்க, அதே மாதிரி பாபாவும் யார் வேணால் பண்ணலாம்.
ம்.
பட் இருபத்தெட்டு ஆண்டுகளாக நீங்கள் அமைதியாக இருந்துட்டு இப்போ திடீர்னு பாபாவை தூக்கி எல்லா மாவட்டங்கள்லையும் பாபாவுடைய நினைவு வேந்தல் நிகழ்வு அப்படின்னு நடத்துறது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து அதாவது இஸ்லாமியர்களே நம்ம கவர் பண்ணோம் அப்படின்னு விடுதலை சிறுத்தை நினைக்குது. நான் என்ன சொல்கிறேன், விடுதலை சிறுத்தையுடைய கருத்துக்கள் வரவேற்கக்கூடியதாக இருந்தாலும் அதே நேரத்தில் விடுதலை சிறுத்தையுடைய அரசியல் முழுக்க முழுக்க திமுக ஒண்டி தானே போகுது.
ம். ம்.
திமுகவில் எப்படி ஒரு சிறுபான்மை பிரிவுன்னு ஒன்று வச்சுக்கிட்டு main stream media, main stream முக்கிய கட்சி கட்சியினுடைய பாடியில் வந்து பொறுப்புகள் கொடுக்க மாட்டான் எந்த முஸ்லீமுக்கும்.
ம். ம்.
சிறுபான்மை பிரிவில் மாநில செயலாளர், மாவட்ட செயலாளர், வட்ட செயலாளர், தொகுதி செயலாளர், சிறுபான்மை பிரிவு கொடுப்பான்.
புரியுது, புரியுது.
அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகளே என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய மெயின் பாடியில் வந்து முஸ்லீம்களுக்கு பொறுப்பு கொடுக்கறதில்ல.
ம்.
மாவட்ட செயலாளராகவோ அல்லது வட்ட செயலாளராகவோ தொகுதி செயலாளராகவோ கொடுக்கறது இல்லை.
எம்எல்ஏவே ஒருத்தர் இருக்கார்ல, ஷானவாஸ் இருக்கார்ல.
இல்லை இல்லை கே கே நானும் சொல்கிறேன் கேளுங்க.
ம்.
ஆனால் அந்த இஸ்லாமிய ஏதோ ஒரு அமைப்பு ஒன்று வச்சுருக்காரு, அந்த அமைப்பில் வந்து பொறுப்பு கொடுக்குறாரு.
ம். ம்.
அப்போது திமுக எந்த பார்வையில் இஸ்லாமியர்களை பார்க்குதோ அதே பார்வையில் தான் விடுதலை சிறுத்தைகளையும் பார்த்துட்டு வருது.
ம்.
புரியுதுங்களா?
புரியுது.
அப்போது இன்னைக்கு திடீர்னு பாபாவை இவர் வந்து தூக்கி பிடிக்கிறது காரணம் என்ன சொன்னீங்கன்னா, அந்த இஸ்லாமிய ஜனநாயக பேரை ஏதோ ஒன்று வச்சுருக்காரு, அதில் வந்து இன்னும் இஸ்லாமியர்களுடைய விகிதாச்சாரத்தை அதிகரிக்கணும் அப்படின்ற அடிப்படையில் தான் அவர் இப்போ கையில் தூக்குனாரான்றது தெரியுது எனக்கு.
ம். சரி.
இதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்திய தேசிய லீக் கட்சி தொடர்ந்து நம்ம பண்ணிட்டு வரோம். இப்போ சமீபத்தில் வந்து நம்ம seeman வந்து நாம் தமிழர் கட்சி, அதாவது பாபாவுடைய அரசியலை முன்னெடுத்து செயல்படுறாங்க.
ம். ம்.
அப்படிங்கும்போது நம்மளும் அதை தூக்குவோம்னு சொல்லி சி அண்ணன் திருமாவளவன் எடுத்திருக்காரு, அந்த ஆயுதத்தையும் எடுத்திருக்காரு. அதுதான் வேதனைக்குரிய விஷயம்.
ம்.
இத்தனை நாளாக நீங்கள் எடுத்திருக்கலாம், எடுக்கலை.
புரியுது. ம்.
இன்னைக்கு புதுசாக எடுக்கும்போது தான் இந்த கேள்வி நான் வைக்கிறேன் உங்களுக்கு முன்னாடி.
ம். ம். ம்.
நீங்கள் அவர் பொது தலைவர், அவர் யார் வேணா எடுக்கலாம், நீங்கள் விமர்சனம் பண்ணாதீங்க, விமர்சனம் பண்ணுறதுக்கு இல்லை.
ம்.
அப்போ திடீர்னு எடுக்கும்போது தான் விமர்சனம்.
ம்.
ஆரம்பத்துலேருந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா விமர்சனம் பண்ண வேண்டியதில்லை, இல்லைங்களா?
புரியுது, புரியுதுண்ணே. நீங்க சொல்றீங்க, நீங்க இவ்வளோ ஆதரவு தெரிவிச்சோம் தடா ரஹீம் அவர்களுக்கு, அவர் கூப்பிட்டோம் அழைச்சோம் பாபாவுடைய நிகழ்வுக்கு seeman வரலையே, அப்போ seeman வந்து ஆர்எஸ்எஸ் கைக்கூலியா தான் செயல்படுறாரு, இவர் தான் அவரை போய் நேரடியாக ஆதரிக்கிறாருன்னு சொல்றாங்க.
அது என்ன சொல்கிறது, நான் ஒன்றுமே புரியல.
ம்.
ஏன்னு சொன்னீங்கன்னா, நான் முதல்ல வந்து இதே மாதிரி ஜனவரி இருபத்தெட்டு பழனியில் நாங்கள் பொதுக்கூட்டம் போட போகிறோம். இதுக்கு சிறப்பு அழைப்பாளர் இந்த இந்த ஆண்டு எங்களுடைய நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அண்ணன் seeman கிட்ட நான் கோரிக்கை வச்சேன்.
ம். சரி.
அப்போ அவர் என்ன சொன்னார், இருபத்தெட்டு அந்த இதுவை பார்த்து இருக்கேன், நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன், ஆனால் ஏன் அப்படி செய்கிறீங்க, நம்ம ரெண்டு பேரும் இணைஞ்சு நடத்தலாம்.
ம்.
அவர் என்ன சொல்கிறாரு, நாம் தமிழர் கட்சியும் இந்திய தேசியம் இணைஞ்சு நடத்தலாம் அப்படின்னாரு.
சரி, சரி. ம். சரி.
எனக்கு என்ன, நான் என்ன சொன்னேன் உடனே என்ன சொன்னேன், எனக்கு இன்னும் சந்தோஷம் அப்படின்னு.
ம்.
ஏன்னா ஒரு பழனி பாபாவை வந்து ஒரு பொது வெளியில் கொண்டு போகிறதுக்கு என்னை விட seeman சிறந்த நபர் இல்லைங்களா?
ம்.
அப்படி இருக்கும்போது அப்போ சொன்னார் நம்ம கொண்டு போகலாம் அப்படின்னு. அப்போ அதுக்கு உண்டான ஏற்பாடுகள் நடக்கும்போது தான் அவசர அவசரமாக திடீர்னு இடைத்தேர்தல் அறிவிச்சிட்டாங்க.
ம்.
இடைத்தேர்தல் அறிவித்த பிறகு கூட வரத்துக்கு தான் தயாராக இருந்தார்.
ம்.
இருந்தாலும் அந்த கடைசி நாள், இப்போ இந்த மூணு நாள் தான் நாலு நாள் தானே, அந்த நாலு நாள் பிரச்சாரம் அவர் அங்கே இருந்தே ஆகணும்.
ஆமா. ம். ம்.
அப்படிங்கும்போது அங்கே வர முடியாது. அதனால தான் நம்ம பிப்ரவரி பதினஞ்சுக்கு அந்த தேதியை மாற்றி வச்சிருக்காரு.
சரி. ம்.
இருந்தாலும் நாங்கள் வந்து அதை திட்டமிட்டு வருஷம் வருஷம், ஏன்னா இந்த வருஷம் நாங்கள் நடத்தலைன்னு சொன்னால் அடுத்த வருஷம் காவல்துறை அதை சாக்கு வச்சுட்டு போன வருஷம் நான் அனுமதி கொடுக்கல இல்லைன்னு.
புரியுது, புரியுது, புரியுது.
அப்போது நாங்கள் தொடர்ந்து அங்கே நடத்துறது வந்து அனுமதி அடுத்த வருஷம் கிடைக்கணும் இல்லை, கிடைக்காம அடுத்த வருஷமும் வந்து எதனா காரணம்னு சொல்லிட்டு காவல்துறை பண்ணிட்டு போகிறான்றதுக்காக நாங்கள் நடத்துகிறோம்.
ம். ம்.
ஆனால் பிப்ரவரி பதினஞ்சுக்கு வந்து இணைஞ்சு நடத்தக்கூடிய மிக பிரம்மாண்டமான ஒரு கூட்டம் இருக்குது.
ம்.
அதனால் நம்ம கூப்பிட்டு வரமாட்டேன்னு சொல்லலை.
புரியுது.
அவருடைய சூழல் அப்படி, அதாவது தேர்தல் அறிவிச்சிட்டாங்க, தேர்தல் பிரச்சாரத்துக்கு அவர் போக வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார்.
ம். இன்னொன்று, நீங்கள் அந்த மேடையிலேயே சொல்கிறீங்க, பாஷாபாயோடைய இறப்புக்கு நேரடியாக கட்சி தலைவர்கள் வராமல் அவங்களுடைய ஆட்களை அனுப்புனாங்க. ஆனால் seeman மட்டும்தான் நேரடியாக வந்தார் சொல்கிறாங்க. அவங்களுடைய ஆட்களை அனுப்புனாலும் அவங்களும் முக்கியமான தலைவர்கள் தானே, அவங்கள இழிவுபடுத்துகிற மாதிரி இல்லையா நீங்கள் சொல்கிறது?
இல்லை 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 இழிவு இல்லை. எப்பவுமே ஒரு கட்சியினுடைய தலைவர் வர்றதுக்கும் இரண்டாம் மூன்றாம் கட்ட தலைவர் அனுப்புறதுக்கும் வித்தியாசம் இருக்குது, புரியுதுங்களா?
ம். ம். புரியுது.
அப்போது நீங்கள் வந்து ஒரு சமூகத்தில் வந்து முப்பத்தெட்டு ஆண்டுகள் சிறையில் கழிச்சார், அவருடைய குடும்பமே இன்றைக்கி சிறையில் இருக்குது.
ம்.
அப்படி இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு போராளியை தான் இந்த சமூகம் பார்க்கணும்.
ம்.
அதாவது அவர் செஞ்சது சரி தவறுன்ற விவாதங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும்,
ம்.
புரியுதுங்களா? அவருடைய செயல்பாடுகளால் அவருடைய குடும்பமே சிறையில் இருந்தது.
தவறுக்கான தண்டனை அனுபவிச்சுட்டாருன்னு சொல்கிறீங்க. ம்.
யாருமே ஆண் வரிசைகள் யாருமே இல்லை, எல்லாருமே குடும்ப சிறையில் இருந்தாங்க.
புரியுது. ம்.
அப்படி இருக்கக்கூடிய ஒரு நபர் இன்னைக்கு இறந்துட்டாருன்னும் போது அப்போ அவருடைய நிகழ்வுக்கு நீங்கள் சாதாரணமான அரசியல் கட்சி தலைவர் செத்தா மட்டும் முண்டி அடிச்சுட்டு போகிறீங்களா இல்லையா?
ம்.
போய் அந்த இறுதி அஞ்சலி செலுத்திட்டு வந்து வெளியே வந்து மீடியாவுக்கு பேட்டி கொடுக்குறீங்களா இல்லையா?
ம்.
சமுதாய தலைவர்களை கேட்குறேன் நான், மற்றவங்க கேட்கல, கொடுக்குறீங்களா இல்லையா?
ம். புரியுது. ம்.
அப்போ அதை விட முக்கியமான விஷயம் இதுவாச்சே. அப்போ உங்களுக்கு ஆயிரம் இல்லை ஆயிரத்தி எட்டு வேலை இருந்தாலும் தூக்கி வீசிட்டு இதுக்கு வந்திருக்கணும் இல்லையா?
ம். ம்.
ஏன் வரல? ஏன் பாஜகவுக்கு பயந்து வரலையா அல்ல திமுகவுக்கு பயந்து வரலையா நீங்கள் அப்படின்ற கேள்வி நான் பொது தளத்தில் வைக்கிறது என்ன தவறுன்றேன். அப்போது இது எல்லாம் பாஜக இருந்தும் திமுக இருந்தும் இதையெல்லாம் தூக்கி வீசிட்டு ஒருத்தர் வராரு.
ம்.
தமிழ்நாட்டில் ஒரு மூன்றாம் கட்ட அரசியல், திமுக அதிமுக அடுத்தது நாம் தமிழர் கட்சி தானே இல்லைங்களா?
ம். ம்.
அப்படியே மூன்றாம் தலைமை ஒரு இதில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து அந்த இறுதி அஞ்சலியில் கலந்துக்கிட்டு அவர் பேசிட்டு போகிறாருன்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய கெத்து வேணும். அப்போ அது போன்ற நபரை நான் வந்து தலையில் தூக்கி வச்சு ஆடாமல் தான் முடியும், காலையில் எட்டு ஒதுக்க சொல்கிறீங்களா நீங்கள்?
ம்.
அது சரியில்லை.
ம்.
இல்லை, என் சமூகத்துக்கு ஆதரவாக என் சமூகத்தினுடைய போராளியுடைய நினைவு நினைவு நிக அதாவது அந்த இறுதி நிகழ்வில் கலந்துக்கிட்டதுக்காக நான் வந்து அவரை கை கொடுத்து கட்டி அணைக்க தான் போக முடியும், தட்டி விட முடியாது.
ம். ம். புரியுது. நீங்க சொல்றீங்க பழனி பாபாவுடைய கொள்கையை ஏத்துட்டு பழனி பாபாவுடைய அரசியலை seeman செய்கிறாருன்னு சொல்றீங்க. பழனி பாபாவே சொல்லியிருக்காரு, பெரியாரையும் அம்பேத்கரையும் ஏத்துக்காதவனை மக்கள் ஏத்துக்க மாட்டாங்கன்னு சொல்றாரு. அந்த அந்த காணொலியை சீமானுக்கு எதிராக பரப்புறாங்க, நீங்க பாக்குறீங்கல்ல?
இல்லை இல்லை, அது உண்மைதான்.
ம்.
இதில் என்ன ஒரு கொடுமைன்னு சொன்னால் ரொம்ப அதிசயமாக இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னீங்கன்னா, திமுக ஐடிவிங்க அந்த வீடியோ வெட்டி வெட்டி போடுறான்.
ஆமா, போடுறாங்க.
எதை இவனுங்க பழனி பாபாவை கொள்கை தலைவனாக ஏற்றுக்கிட்ட மாதிரி திமுக ஐடிவிங்கு அந்த பாபா வந்து சொல்கிறாரு இல்லையா, பெரியாரையும் அம்பேத்கரையும் யார் ஏற்றுக்கலையோ அவங்க அரசியலில் நீங்கள் பின்தொடராதீங்கன்னு சொல்கிற விஷயத்த இவங்க மிக அந்த அந்த வீடியோவை வந்து இவங்க ஏதோ கொள்கை தலைவர் பழனி பாபா ஏற்றுக்கிட்ட மாதிரி பண்ணுறாங்க, அரசியலுக்காக பண்ணுறாங்க, நமக்கும் தெரியும்.
ம். ம். ம்.
நான் என்ன சொல்கிறேன், அவர் பேசுனது உண்மைதான்.
ம்.
அதே பழனி பாபா தான் அதுக்கு முன்னாடி பேசுகிறாரு, நான் இறந்தால் கூட எப்படி அந்த ஜனாசா இருக்குது பார்த்தீங்களா, வெள்ளை துணி தான் போத்தி வச்சிருப்பேன், நான் இறந்தால் என்னுடைய ஜனாசா மீது கூட கருப்பு சிவப்பு துணி தான் போத்துக்கணும், அது திமுக கொடி தான் போத்துக்கணும் போத்து போத்தணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
ம். ம். புரியுது.
அதே நபர் தான் எண்பத்தொம்போதில் அவர் மீது, அதாவது அந்த திமுக ஆட்சி வர்றதுக்கு முக்கிய மூல காரணமாக இருந்தது பழனி பாபாவுடைய ஸ்பீச், புரியுதுங்களா?
ம்.
அப்படி இருக்கும்போது திமுக ஆட்சிக்கு வந்தோடனே ராமகோபாலனுடைய ஒரே ஒரு அறிக்கை தான், நாகூர் கலவரத்துக்கு காரணம் பழனி பாபா தான் அப்படின்னு சொன்ன காரணத்துக்காக அவரை தூக்கி என்எஸ்ல போடும்போது அதன் பிறகு வெளியே வந்து தான் என்ன பண்ணார், நான் திமுகவை ஒழிக்காமல் விட மாட்டேன், திமுக துரோகி என்ன இந்த சமூகத்துக்கு அடையாளப்படுத்தினார்.
ம். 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 ம்.
அதையே மறந்துடுறீங்க.
பழனி பாபா அப்படிலாம் சொன்னாரா?
நீ ஆமாம், அது திமுக வந்து அதிமுக அந்த நேரத்தில் எதிரின்னு சொல்கிறாரு.
ஆ.
அந்த நேரத்தில் அதிமுகவுக்கு எதிராக எதிரின்னு சொன்னால் திமுக துரோகிடா, எதிரியை மன்னிக்கலாம் துரோகியை மன்னிக்க கூடாதுன்றார்.
ம். ம். புரியுது.
இது எவ்வளோ பெரிய வார்த்தை இது.
ம். இப்போ அதே ஸ்டாண்ட் தான் seeman எடுக்கிறாருன்றீங்க.
அப்போ நீங்கள் இன்னைக்கு இதை மேற்கோள் காட்டி பேசுகிற நீங்கள் அதை மேற்கோள் காட்டி பேசணுமா இல்லையா?
ம்.
நீங்கள்
ம். புரியுது.
புரியுங்களா இல்லையா?
புரியுது.
நீங்கள் பெரியாரையும் அம்பேத்கரையும் பாபா வந்து சொன்னார், ஏற்றுக்கிறவனு தான் நீங்கள் பின்தொடரணும்னு.
ம். ம்.
அதே பெரியாரையும் அம்பேத்கரையும் ஏற்றுக்கிட்டு தான் திமுக என்ன பண்ணுது, தொண்ணூத்தொம்பது பாராளுமன்ற தேர்தலையும் ரெண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலையும் கூட்டணி வச்சிங்களா இல்லையா? பாஜக கூட
ம்.
கூட்டணி வச்சிங்களா இல்லையா சார்?
புரியுது, புரியுது.
அப்போ ரெண்டாயிரத்தி ஒன்று கூட்டணியில் வந்து விடுதலை சிறுத்தையும் இடம்பெற்றதா இல்லையா அந்த பாஜக திமுக கூட்டணியில் பண்ணுச்சு.
ம். ம்.
அப்போது எல்லாரும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பாஜகவை சரண்டர் ஆகுதும் பாஜகவை தடவி கொடுத்து தான் அரசியல் பண்ணுறீங்க.
இருந்தாங்க.
அப்படி இருக்கும்போது இப்போ என்ன புதுசாக அப்படியே படம் தூக்குறீங்க?
ம். சார், அதுக்கு அவங்க விளக்கமும் கொடுக்குறாங்க. தேர்தல் கூட்டணின்றது எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்ல சாதாரணமான ஒரு விஷயம், கொள்கை கூட்டணியா எங்களுது, நாங்க சித்தாந்த ரீதியாகவே அவங்களுக்கு எதிரின்னு சொல்றாங்களே சார்.
எப்படிங்க தேர்தல் கூட்டணி என்பது சாதாரணமாக நீங்கள் எடுத்துக்க முடியும்? அந்த தேர்தல் கூட்டணி தொண்ணூத்தொம்போதில் நீங்கள் கொடுத்த கூட்டணியின் காரணமாக தான் வந்து பாஜக மத்தியில் நான்கு அஞ்சு ஆண்டுகள் ஆண்டது.
ம்.
அந்த அஞ்சு ஆண்டுகள் ஆளும்போது தான் குஜராத்தில் அவ்வளவு பெரிய படுகொலைகள், இஸ்லாமியர்களுக்கு எதிரான படுகொலைகள் நடந்தது.
ம்.
அப்போ திமுக என்ன பண்ணிட்டு இருந்தது?
ம்.
நான் கேட்குறேன் உங்களை, திமுக என்ன பண்ணிட்டு இருந்தது?
ம்.
முழுக்க ஆதரவு தானே கொடுத்துட்டு இருந்தது.
ம். சரி.
ரெண்டாயிரத்தி ரெண்டில் அங்கே மத்தியில் வந்து பாஜக கூட்டணி ஆட்சி, திமுக மாநிலத்தில் திமுக இருந்தது இல்லையா, ஆண்டுட்டு இருந்தது இல்லையா?
ம். ம்.
அப்போது என்ன நடந்துட்டு இருந்தது?
ம். ம்.
க குஜராத்தில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கொல்லப்படும் போது திமுக அமைதி சைலண்ட் மோட்டில் தான் இருந்தது.
புரியுது. ம்.
உங்களுடைய கூட்டணி ஆட்சி. அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஆ ராசா சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு? நாங்கள் பாஜக கூட கூட்டணி ஏற்படுத்துறது எதுக்குன்னா, நாங்கள் குறைஞ்சபட்சம் மினிமம் இதை வச்சு நாங்கள் பண்ணோம். என்னென்னா அவங்களுடைய அந்த வெறுப்பு அரசியல் எல்லாம் தூக்கி வீசணும்னு சொல்லி நாங்கள் வந்து கூட்டணி இருந்தோம்.
ம். ம்.
அதனால தான் அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாத நிலையில் இருந்தாங்க. பண்ண முடியாத நிலைமையில் இருந்தாங்களா? குஜராத்தில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்களை கொண்டு குவிச்சாங்க இல்லையா?
ம்.
இதுதான் உங்களுடைய மினிமம், அதாவது குறைஞ்சபட்ச கொள்கை திட்டமா உங்களுக்கு நீங்கள் வச்சுக்கிட்டு?
இல்ல, அதுக்குமே கருணாநிதி அவர்கள் பதில் சொன்னாரு, அது ஒரு மாநில பிரச்சனை, அந்த பிரச்சனை பொது பிரச்சனையா மாற்ற முடியாதுன்னு சொன்னாரே அவரு.
மாநில பிரச்சனை நீங்கள் கூட்டணி ஆட்சி இல்லாமல் இருந்து மாநில பிரச்சனை, அது ஏதோ மாநில பிரச்சனை, நான் இங்கே ஆள்றேங்க, அது நமக்கு சம்மந்தம் இல்லைன்னா, நீங்கள் மத்தியில் கூட்டணியில் இருந்தீங்களா இல்லையா? நீங்கள் மத்திய அரசினுடைய அங்கமாக இருந்தீங்களா இல்லையா?
ம். ம்.
சொல்லுங்கள்.
புரியுது.
இந்த மாதிரி பித்தலாட்டம், இந்த மாதிரி துரோக அரசியலை தான் திமுகவை நாங்கள் எதிர்க்கிறேன், நான் எதிர்க்கிறேன். இது பாபா எனக்கு கற்றுக் கொடுத்த பாடம். இன்னைக்கு என்னைய சொல்கிறேன், பாபாவுக்கு சொல்கிறதுக்கு அருகதையே இல்லை, seeman ஆதரிக்கிறாருன்னு.
ம். ம்.
நீ பாபாவை சொல்கிறதுக்கு அருகதை இல்லைன்னு சொல்கிறதுக்கு உனக்கு அருகதை இல்லைன்றாங்க.
ம். ம்.
பாபா எந்த அரசியலை முன்னெடுத்தாரோ அந்த அரசியலை தான் நான் பாபாவுடைய புகைப்படத்தை மட்டும் வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணல, பாபாவுடைய அரசியலே உள்வாங்கி செய்கிறேன்.
ம்.
அதனால தான் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் என் பின்னாடி இருக்காங்க. அந்த ஒரு பொறாமை தான் உங்களுக்கு என்ன ஆகுது இன்னைக்கு?
ம்.
இந்த அளவுக்கு நீங்கள் இதை வரிஞ்சு கட்டி அடிக்கிறீங்க எல்லாரும் சேர்ந்து. என்ன வேற என்ன?
ம். புரியுது. ம். புரியுது சார். அந்த கூட்டத்தில் நீங்க பார்த்துருப்பீங்க, பழனி பாபாவோட படத்தை முன்னாடி வச்சுட்டு இவர் தான் பெரியார், இவர் தான் பெரியார், இவர் தான் பெரியார்னு seeman பேசுறாரு. அது பேசுனதுனால வந்த பின்விளைவுகளை நீங்க பார்த்துருப்பீங்க. இந்து மக்கள் கட்சி ஈரோட்டில் இருக்கக்கூடிய இந்துக்கள் யாரும் சீமானுக்கு ஆதரவு கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த எதிர்வினையெல்லாம் seeman எப்படி எதிர்கொள்ள போறாரு? வெறும் தடாரஹீமை திருப்திப்படுத்தணுன்றதுக்காக பழனி பாபாவையோ பாஷா அவர்களையோ இப்போ பார்த்துட்டு வந்ததுனால பெருவாரியான இந்து வாக்குகளை seeman இழந்துடுறாரோன்ற ஒரு கேள்வி.
இல்லை, அப்படி சொல்ல முடியாது.
ம்.
ஒட்டுமொத்த மக்களும் வந்து பாபாவுக்கும் பாஷாபாய்க்கு எதிரானவங்க இல்லை.
ம்.
நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும்.
புரியுது.
ஆர்எஸ்எஸ் பாஜக எதிரானவங்க, அவங்களுக்கு ஒன்றா வழி இருக்க தான் செய்யும், புரியுதுங்களா?
ம். ம்.
ஏன்னா தொடர்ந்து அவங்களுடைய அரசியல் அப்படி அப்படிங்கும்போது அவங்களுக்கு அந்த வழி இருக்கும், அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கலாம்.
புரியுது. ம். ம்.
மற்றபடி வாய்ப்பே இல்லை.
புரியுது. ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு, எதிர்கட்சிகள் நேரடியாக என்னை எதிர்க்க முடியாம சில உதிரிகளை வச்சு என்னை எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. உதிரிகள்னு சொல்லிட்டு seeman அவர் மறைமுகமா சொல்லியிருக்காரு சார்.
அப்போ அந்த உதிரியை கண்டுவிட பயப்படுறீங்கள, இது போதும் அவருக்கு, சீமானுக்கு, அவருடைய அரசியலுக்கு இது போதுன்றா.
ம். ம். ம்.
பயப்படுறீங்களா இல்லையா? நீங்கள் உங்கள்கிட்ட அதிகாரம் மொத்தம் இருக்குது, ஒட்டுமொத்த சிஸ்டமே அங்கே வேலை செய்யுது.
ம். ம்.
எத்தனை அமைச்சர்கள் அங்கே வேலை செய்கிறாங்க தேர்தலில்.
ம். ம்.
உண்மையிலே சீமானுக்கு ஒரு ஓட்டு ஒரு ஓட்டு விழுறதும் திமுகவுக்கு பத்தாயிரம் ஓட்டு விழுறதுக்கும் சமங்க. அந்தளவுக்கு ஒட்டுமொத்த சிஸ்டம் அங்கே வேலை செய்யுது.
இல்லை, அவரு முதல்வரே போல.
சீமானுக்கு பிரச்சாரத்துக்கே அனுமதி கொடுக்க மாட்டேன்றாங்க.
ம்.
தெரு பிரச்சாரமோ ரோட்டு இதுவோ பிரச்சாரத்துக்கு, வாகன பிரச்சாரத்துக்கே அனுமதி கொடுக்கல, கூட்டம் நடத்துறதுக்கு கூட அனுமதி இல்லை.
ம். ம்.
அப்படி ஒரு விதமான ஒரு என்ன சொல்கிறது, எப்படி பா இஸ்ரேல் என்ற நாடு பாலஸ்தீனத்தை எப்படி சிறைப்படுத்தி வச்சிருக்கோ அதேமாரி வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து ஈரோடு இடைத்தேர்தலில் சிறைப்படுத்தி வச்சு கொ கொடுமைப்படுத்துகிறாங்க. அப்படிங்கும்போது சீமானுக்கு வேற ஓட்டு ஓட்டு கூட திமுக வேறு பத்தாயிரம் ஓட்டுக்கு சமம் பண்ணுவேன் நான்.
ம். நீங்க அப்படி புரியுது புரியுது.
இல்லை, நான் அங்கே போய் களத்தை பார்த்தவன் நான்.
நீங்க அப்படி சொல்றீங்க. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், பெரிய மினிஸ்டர்களோ இல்ல முதல்வர், துணை முதல்வரோ முதல்வரோ நேரடியா போய் களத்துக்கு போகல. அப்ப அவங்க வந்து நாம் தமிழர் கன்சிடரே பண்ணலன்னு சொல்றாங்க.
முதல்வர் போல நானும் சொல்ல முதல் நான் முதல்வர் போல மற்ற எல்லாருமே போயிட்டு தானே இருக்கீங்க. அமைச்சர்கள் போலையா, எம்எல்ஏக்கள் போலையா, எம்பிக்கள் போலையா?
ம். துணை முதல்வர் உதயநிதி கூட போல.
ஏங்க தெருக்கு நாலு எம்எல்ஏ வேலை செய்கிறாங்க ஒரு தெருக்கு.
நாலு எம்எல்ஏ வேலை செய்கிறாங்க.
சரி.
இத்தனைக்கு பிரதான கட்சி அங்கே போட்டியிலே இல்லை.
ம்.
அதுக்கே நீ இவ்வளோ பயம்னு சொன்னால் அப்போ நீ பார்த்துக்குங்க.
ம். ம். இன்னொன்னு சொல்றாங்க, அதே நீங்க இருந்த மேடையிலே அவர் சொல்றாரு, மூணு விழுக்காடு பாப்பான் தான், அவனை வந்து ஒரு எதிரியே இல்லை, அவன் அடிச்சா திருப்பி அடிக்க மாட்டான், ஆனால் முப்பது விழுக்காடு திராவிடன் நம்மளை ஏமாத்திட்டு இருக்கான்னு சொல்றாரு. அதை அவங்க எடுத்து பேசுறாங்கல்ல, மூணு விழுக்காடு பாப்பான், இவ்வளவு நாள் இந்தியாவில் எவ்வளவு இது பண்ணாங்கன்னு சீமானுக்கு தெரியாதா?
இல்லை, அதில் முரண்பாடுகள் இருக்குது.
ம்.
எல்லா விஷயத்துக்கும் நான் நான் நம் நாம் தமிழ் கட்சியினுடைய எல்லா கருத்துக்கும் நான் வந்து போ ஒத்து போக முடியாது. நிச்சயம் அது அந்த கருத்துக்கு எனக்கு முரண்பாடு இருக்குது.
புரியுது.
அதே மேடையில் நான் பேசும்போது என்ன சொல்லுவேன்னா, அதாவது சீமானையும் நாம் தமிழ் கட்சியும் ஆர்எஸ்எஸ் பாஜக கூட ஒப்பிட்டு பேசுகிறாங்க.
ம்.
ஆர்எஸ்எஸ் வந்து திராவிடத்தை வேணால் அவன் ஏற்றுக்குவானே தவிர தமிழ் தேசியத்தை எக்காலத்தையும் ஏற்றுக்க மாட்டான்.
ஆனால் ஏத்துக்கிறாங்களே பெரியார் விவகாரத்துல.
கேளுங்க, ஏற்றுக்க மாட்டாங்க.
ம்.
காரணம் என்னன்னு சொன்னால், ஆரியத்துக்கும் திராவிடத்துக்கும் ஆரியத்துக்கும் தமிழ் தேசியத்துக்குமான போர் ஐயாயிரம் ஆண்டு கால பழமையானது.
ம்.
இன்னைக்கு நேரத்தில் நான் நான் பேசிட்டு உட்காந்த பிறகு தான் seeman அதை பேசுவார்.
ம். புரியுது.
அந்த கருத்தில் எனக்கு முரண்பாடு இருக்குது.
ம்.
எல்லா நான் ஏன்னா அவருடைய அரசியல் அது பேசுறாரு, என்னுடைய அரசியல் அது இல்லை. இல்லை
ம். அவங்க ஆரியர்கள் ஏத்துப்பாங்கன்னு சொல்லல, ஆனா seeman ஏத்துக்கிறாரோ ஆர்எஸ்எஸ்?
இல்லை ஆர்எஸ்எஸ் அவர் ஏற்றுக்கிறேன்னு சொல்லலை.
ம் சொல்றாரு, பாப்பான் சாதி பார்க்க மாட்டான்னு சொல்றாரு.
அதாவது அதாவது பெரியாரை அட்டாக் பண்ணணும், பெரியாரிஸ்டுகளை அட்டாக் பண்ணணும்.
சரி.
அதுக்கு ஏதாவது ஒன்று இப்போ அங்கே இங்கே தூக்கி போட்டு அவர் பேசுகிறாரு. இப்படி தான் நான் பார்க்குறேன் அவருடைய பார்வையில்.
ம் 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 புரியுது.
அதுக்காக அவர் வந்து உடனே வந்து பிராமணர்களை இவர் ஆதரிக்கிறாரு, அதே நேரத்தில் பிராமணர்கள்லாம் இவரை ஆதரிக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்க முடியாது.
ம். ம்.
பெரியாரிஸ்டுகளை அட்டாக் பண்ணோம். நீ யாரோட பிரதான எதிரியாக நினச்சி அடித்த? அவன் அப்ராண்டி ஆச்சுடா, அவனை அடிச்சுட்டு வீரமாக காட்டுறியா, நீ என்கிட்ட வா, தமிழ் தேசியத்துக்கு வா. இந்த அடிப்படையில் தான் சீமானுடைய பேச்சு, புரியுதுங்களா?
ம்.
அதை வெட்டி ஓட்டி அப்படி பண்ணி அது ப்ரொபகண்டா பண்ணுறாங்க.
ம்.
மொத்த பேச்சு நானாக உட்காந்துட்டு தானே இருக்கேன் முன்னாடி.
ம். ம்.
அவ புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது புரியுது புரியுது.
அதாவது ஒரு வலியனை போய் அடிக்கிறா, நீ எளியவனை போய் ஏன்டா அடிக்கிற, அடிச்சுட்டு நீ பெரிய பந்தா காட்டுற அப்படின்னு அது திராவிடத்தை அட்டாக் பண்ணி பேசுகிறாரு.
ம். ம். காலையில வந்து உதயநிதி கிட்ட seeman வந்து பெரியார் குறித்து தொடர்ந்து விமர்சிக்கிறீங்கன்னு கேட்குறப்போ உதயநிதி வந்து அவர்களாம் பதில் சொல்ல மாட்டேங்கன்னு சொல்லிட்டு கடந்து போறாரு. அவங்க வந்து ஒரு எதிரியாவே சீமானை கன்சிடர் பண்ணலையோ?
இல்லை, அவருக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டேன்னு சொன்னால் இவர் வானத்திலிருந்து குதிச்ச தேவ தூதர்கள் ஏதோ வாரிசுகள் எதுனா இருக்கலாம் மேபி. யாருக்கும் அரசியல் இறங்கிட்டா யார் அவங்க அரசியலுக்கு இறங்கக்கூடாது.
புரியுது.
யாருக்கும் நான் பதில் சொல்ல மாட்டேன்.
ம்.
இப்போ எனக்கு கூட ஒரு சின்ன பையன் ஒரு கேள்வி எழுப்பான், ஏன்னா இவெல்லாம் ஒரு ஆள் மயிரா அப்படின்னு போகலாம் நான், புரியுதுங்களா?
ம். ம். புரியுது.
ஆனால் நான் ஏன் பதில் சொல்கிறேன்?
ம்.
அப்படி நான் நினச்சதுன்னா நான் என்ன பண்ணணும்னு சொன்னால், நான் அரசியலே இறங்கக்கூடாது.
ம்.
நான் என் பொண்டாட்டிக்கு நல்ல புருஷனா, என் பிள்ளைங்களுக்கு நல்ல தந்தையா, என் குடும்பத்துக்கு நல்ல ஒரு நபராக இருக்கணும், புரியுதுங்களா இல்லையா?
ம். ம். ம்.
நான் அரசியலில் பொது வாழ்க்கையில் இறங்கிட்டேனும் போது என்னோட சின்னவனோ பெரியவனோ யார் கேட்டாலும் அதுக்கு பதில் சொல்லணும்.
புரியுது புரியுது. ம். ம்.
அதான் மரபு.
புரியுது.
அப்போ அந்த அரசியல் மரபு தெரிஞ்சு வேணும்னு பேசுகிறாப்பிள்ளையா உதயநிதி, தெரியாமல் பேசுகிறான்றது எனக்கு தெரியல.
உதயநிதியும் அதே சொல்றாரு, ஸ்டாலின் அவர்களும் அவங்களுடைய பேரை கூட நான் உச்சரிக்க மாட்டேன்ற மாதிரி கடந்து கடந்து போற எல்லாத்துலயும் அந்த பெரியார் குறித்து பேசுவர் குறித்து நான் பேர் சொல்ல விரும்பல, நான் பேச விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு கடந்து கடந்து போறாரு.
இல்லைங்க, நான் என்ன சொல்கிறேன், பெரியாரை பற்றி seeman மட்டுமாங்க பேசினார். முதல் முதல் தமிழ்நாட்டில் பெரியாரை விமர்சனம் பண்ணதே திமுக தானுங்க. அண்ணா காலத்திலேருந்து இப்போ கலைஞர் காலத்திலேருந்து முரசொலியில் எத்தனை கடிதங்கள் எழுதியிருக்கார் கலைஞர் அண்ணா பெரியாரை பற்றி.
பெரியார் இருக்கும் பொழுது விமர்சிச்சாங்க, அதுக்கு பெரியார் எதிர்வினை ஆற்றினாரு. பெரியார் இல்லாதப்போ பெரியார் ஏன் விமர்சிக்கணும்?
ஏன் ஏன் பெரியார் இல்லாத போது ஆற்றலையா?
ம்
க முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுக்கு வந்து வீரமங்கைன்னு ஏதோ பட்டத்தை வந்து த இவர் திராவிட கழக தலைவர் ஆசிரியர் வீரமணி கொடுத்தாருன்றதுக்காக அந்த நேரத்தினுடைய கட்டுரைகள்லாம் பாருங்கள் நீங்கள்.
ம் ம்
வயிற்றுல எப்படி எழுதியிருப்பார் கலைஞர், புரியுதுங்களா உங்களுக்கு?
ம் புரியுது புரியுது.
அதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம்
பெரியாரை வந்து seeman மட்டும்தான் எதிர்க்காரு இல்லை, seeman அஞ்சு பைசாக்கு தான் எதிர்த்திருக்காரு, தொண்ணூத்தஞ்சு பைசா இவனுங்க எதிர்த்திருக்கானுங்க, புரியுதுங்களா?
ம் ம்
அதனால் நாம் பெரியாரை seeman மட்டும்தான் எதிர்க்கிறாருன்றது இல்லை.
ஈரோடு முழுக்க அந்த இடைத்தேர்தல் முழுக்க seeman வந்து பெரியார் பெரியார் பெரியார்னு பேசியிருக்காரு. இதுக்கு முன்னாடி நடந்த விக்கிரவாண்டிலையும் சரி, இதுக்கு முன்னாடி ஈரோட்லையும் நடந்த தேர்தலையும் சரி, இந்த மாதிரி பேசுனதுல மக்கள் பிரச்சனையை பேசாம மக்களை திசை திருப்பும் விதமாய் திமுகவுக்கே ஆதரவாக செயல்படுறாரு seeman அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சியினர் விமர்சிக்கிறாங்க. ஏன்னா நிறைய வேங்கை வயல் பிரச்சனை இருக்கு, ஈசிஆர் சம்பவம் இருக்கு, இப்போ அந்த டிஜிபி அந்த வழக்கு இருக்கு.
அப்படியே
இதெல்லாம் பேசாம இதையே பிரதானமா பேசி
அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு மீடியா தான் பொறுப்பு. நீங்கள் உண்மையிலே பார்த்தீங்கன்னா பெரியார் மீது வன்மம் வந்து சீமானை விட தமிழகத்தில் இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் அதிகமான வன்மம் இருக்குது.
ம் ம் ம்
இப்போ seeman ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணுறாரு இல்லைங்களா, இப்படி உட்காந்து அட்டன் பண்ணுறாரு.
சரி. ம் ம்
அட்டன் பண்ணும்போது இவங்க கேட்குற கேள்வியே பாருங்கள், இது அதுன்னு கேட்குறாங்க.
ம்
அப்போ அவர்கிட்ட வந்து seeman கிட்ட கேள்வி கேட்டால் நோனின்னா கோனின்னு பதில் சொல்லிட்டு போவார்.
ம் ம்
எதுக்குமே இதுக்கு நோ கமெண்ட்ஸ்ன்ட்டு போகக்கூடிய ஆள் இல்லை seeman.
சரி.
அப்போ அவரை வெறுப்பு ஏற்றுறதே இவங்க தானே, மீடியாக்காரங்க தானே.
ம்
அப்போது பெரியாரை பற்றி சீமானுக்கு இருக்கிற வெறுப்பை விட இந்த ஊடக, அதாவது திமுக ஐடி விங் ஊடகவியலாளருக்கு அவ்வளோ வெறுப்பு இருக்கு போல.
ம்
கண்டனை எடுக்கணும். seeman ஏதாவது பெரியாரை பற்றி திட்டினா அன்னைக்கு தலைப்பு செய்தி.
ம்
அப்போது பெரியார் மீது வெறுப்பு சீமானோட உங்களுக்கு தானே இருக்குது. நீங்கள் கூட பாருங்கள், ஏதாவது ஒரு இதில் போய் நீங்கள் இங்கே தேர்தல் நிற்கிறீங்க, தேர்தல் நிற்கும் போது நீங்கள் வந்து உங்களுடைய பிரச்சாரத்தை எப்படி கொண்டு போவீங்க, எப்படி பண்ணுவீங்க?
ம்
எடுத்தோடனே நீங்கள் பெரியாரை இது பண்ணிட்டு எப்படி நீங்கள் இங்கே நிற்கிறீங்க?
ம்
அப்போ அவரு கோபமாக ஒரு பதில் சொல்கிறாரு.
சரி.
அன்னைக்கு கண்டன முடியுது. அடுத்த நாள் உட்காராரு, மறுபடியும் பெரியாரை பற்றி ஏதாவது கேள்வி, அவர் ஒரு பேசுகிறாரு, உடனே அது கண்டென்ட்.
ம் ம் ம்
அடுத்த நாள் இதுதான் தொடர்ந்து நடந்துட்டு வந்திருக்கு பாருங்க. ஒரு பிரஸ் மீட்லையாச்சும் அங்கே ஊடக விழாவில் ஒரு வய கூட வந்து நியாயமாக அறத்தோட இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் விரோத செயல்பாடுகளை seeman கிட்ட எடுத்து வச்சிருந்தாங்கன்னா அதுக்கு பதில் சொல்லியிருக்க போறாப்புல.
ம்
யாராவது கேட்டீங்களா?
ம்
அத்தனை பேரை ரவுண்டு கட்டிக்கிட்டு பெரியார் பெரியார்னு சொல்லும்போது பெரியார் வெங்காயம் போடா அப்படின்ட்டாரு.
ம் புரியுதுண்ணே. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பெரியாரை பற்றி பேசிட்டு பெரியார் மண்ணில் டெபாசிட் வாங்குவாரா சீமான்னு திமுக தரப்புல இருந்து சொல்றாங்க. அதே நேரத்தில் நேற்று வெளியான ஒரு தனியார் நிறுவனம் வெளியான கருத்து கணிப்புல பதினாறு புள்ளி ஏழு விழுக்காடு சீமான் வாங்குவார், அதாவது முப்பத்தஞ்சாயிரம் வாக்குகள் வருவாங்கன்னு சொல்றாங்க. சீமான் எவ்வளவு வாக்கு வாங்குவார் ஈரோடு இடைத்தேர்தலில்? டெபாசிட் வாங்குவார்?
அதாவது டெபாசிட்டு வாங்குறாங்க வாங்கலை அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ம்
கடந்த முறையை விட இந்த முறை கடி கணிசமான ஓட்டுகள் கூடி தான் வாங்குவாங்க. அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை, புரியுதுங்களா?
ம் ம் புரியுது.
அதே மாதிரி பிரதான ஏ கட்சிகளே இல்லை. அப்படி பார்த்தா சுயேட்சைகள் தான் ஓட்டு போடணும், இல்லைன்னா ஓட்டு போடாமல் வீட்டிலேயே உட்காரணும், இல்லைன்னா நோட்டாவுக்கு போடணும்.
ம் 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 ம்
அப்படிங்கும்போது திமுகவுக்கு எதிரான மனநிலையில் வந்து எழுபது சதவீத மக்கள் இருக்காங்க, எழுபது சதவீதம் இருக்காங்க.
ம் ம்
அந்த எழுபது சதவீதம் சீமானுக்கு போடுவாங்களான்னா நிச்சயம் போட மாட்டாங்க.
சரி.
அது ஒரு பத்து சதவீதம் போட்டாலும் நீங்கள் போட்டால் விழுக்காடு வந்துடும் இல்லைங்களா? இப்போ நீங்கள் அந்த தனியார் தொலைக்காட்சி சொன்னால் விழுக்காடுக்கு வந்துடும் இல்லைங்களா?
ம் ம் புரியுது புரியுது. ம் புரியுது.
இதுதான் உண்மை.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றிண்ணா. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி, வாழ்த்து.